இனிய வணக்கம் அன்பர்களே, நான் உங்க ஜான்வி பேசுறேன். இன்னைக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். கோடாரியும் மரம் வெட்டியும். ஒரு நாள் மடை வெட்டி காட்டுக்கு போனாங்க. காட்டுல ஒரு மரத்தை வெட்டி இருந்தாங்க. கோடாரி தண்ணி கூட வந்துச்சு. அப்போ தண்ணில இருந்து நீ தேவதை வெளியே வந்தாரு. யாப்பா அழுதுட்டே இருக்கிறேன்னு கேட்டாரு. என் மரம் வெட்டி கோடாரி தண்ணிக்குள்ள வந்துச்சுன்னு சொன்னாரு. உடனே நீர் தண்ணிக்குள்ள போனாங்க. தங்க கோடாரி எடுத்துட்டு வந்தாங்க. மரத்தை வெட்டி இது எந்த இல்லைன்னு சொன்னாரு. திருப்பியும் நீர் தேவ கண் தண்ணியில போனாங்க. வெள்ளி கோடாரி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. மரம் வெட்டி இது எந்த இல்லைன்னு சொன்னாங்க. திருப்பி நீ தேவதை தண்ணிக்குள்ள போனாரு. இரும்பு கோடாரி இது எடுத்துட்டு வந்தாரு. மரம் வெட்டி இதே கோடாரின்னு சொன்னாரு. நீ தெரியாது அவங்க பார்த்து சிரிச்சாங்க. நீ உண்மையா சொன்னால இந்த மூணு கோடாரியும் அன்பு பரிசா கொடுக்குறேன். இந்த நம்ம கடையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நேர்மையா இருக்கணும். நேர்மைக்கு இன்னைக்கும் பரிசு இருக்குது. இந்த கதை உங்களுக்கு புடிச்சுக்கிறோம் என நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.